ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய தகவல், அதாவது இடைநிலை ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு நாளை முதல் நடக்க இருக்குது. அதாவது 14 முதல் 18ஆம் தேதி வரைக்கும் 2342 ஆசிரியர்கள் புதிய நியமனத்திற்காக கலந்தாய்வு நடக்க இருக்குது. ஒவ்வொரு நாளும் 500 ஆசிரியர்களுக்கென்ன மொத்தம் வந்து 2342 ஆசிரியர்களுக்கு நடக்க இருக்குது. ஓகேங்களா? இந்த கலந்தாய்வில் எவ்வளவு காலி பணியிடங்கள் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஸ்பெசிஃபிக்காக ஸ்கூல் பர்டிகுலர் நேமையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 5614 காலி பணியிடங்களை காமிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி 881, திருவண்ணாமலை 685, திருப்பூர் 516, தருமபுரி 398, புதுக்கோட்டை 396, திருப்பத்தூர் 331, கள்ளக்குறிச்சி 305, சேலம் 292, செங்கல்பட்டு 250, கடலூர் 180, ஈரோடு 164, தஞ்சாவூர் 163, திருவள்ளூர் 156, விழுப்புரம் 130, ராணிப்பேட்டை 130, அரியலூர் 102, வேலூர் 93, திருவாரூர் 66, கோயம்புத்தூர் 55, காஞ்சிபுரம் 54, திருச்சி 53, நாமக்கல் 48, மயிலாடுதுறை 46, ராமநாதபுரம் 40, கரூர் 30, நீலகிரி வந்து 29, சிவகங்கை வந்து 21. அதிகப்படியான காலியிடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த ஸ்கூலில் காலி பணியிடம் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலோடைய டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதை டச் பண்ணி ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்தது நீங்கள் நாளை முதல் நடக்க இருக்கக்கூடிய கலந்தாய்வில் எந்த பள்ளிக்கூடத்தை சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத நம்முடைய சேனலுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அரசு பள்ளி ஆசிரியராக, அரசு பள்ளியின் இடைநிலை ஆசிரியராக பணி நியமன ஆணை பெறக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக முதல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். All the best. Thanks for வாட்சிங். Thank you to all.